சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. பிரார்த்தனை இன்னும் பலனடையவில்லை, நடக்கவில்லை என்று எத்தனை முறை நீங்கள் கூறினாலும் அதற்கு எல்லாம் ஒரே ஒரு பதில் என்னவென்றால், சில நேரங்களும் காலங்களும் கைகூடி வரும் வரை நீங்கள் நிச்சயமாக காத்திருக்க வேண்டும். இந்த காத்திருப்பில் உனக்கு நிறைய சோதனைகள் நடத்தப்படும். இந்த சோதனைகளை நீங்கள் வென்றெடுத்தால் நிச்சயமாக நீங்கள் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையையும் கோரிக்கையையும் சாயப்பா நிறைவேற்றி தருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உதாரணத்திற்கு, நீங்கள் பிரார்த்தனை வைத்த அனைவரும் சிலர் பிரார்த்தனை இன்னும் நடக்காமல் இருக்க அதற்கு ஏற்றவாறு சில சோதனைகள் இந்த வாழ்நாட்களில், குறிப்பாக நீங்கள் பிரார்த்தனை வைத்த இந்த குறுகிய காலத்தில் அதை சம்பந்தப்படுத்தி ஏதாவது ஒரு சோதனை நிச்சயமாக நடந்திருக்கும். இதன் மூலமாக நாம் என்ன தெரிந்திருக்க வேண்டும் என்றால், சாயப்பா நம் கேட்ட அந்த ஒரு விஷயத்திற்காக நாம் அதற்கு உரியவராக இருக்கிறோமா என்பதை சோதித்து பார்க்கவே இந்த மாதிரியான சோதனைகளை எல்லாம் தருகிறார். அதனால் அந்த சோதனைகளை எல்லாம் வென்றெடுத்து நிச்சயமாக பிரார்த்தனையின் பலனை நாம் அனைவரும் அடைவோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த பிரார்த்தனை என்பது நிச்சயமாக மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மனிதனாக நான் ஏன் பிறந்தேன்? இந்த கேவலமான மனித பிறவி எடுப்பதற்கு ஏழேழு ஜென்மங்களுக்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டுமா என்று சிலரும் கேட்கிறார். சிலர் இந்த மனித பிறவியை எடுத்ததர பலனை உணர்ந்து கடவுளின் ஆற்றலில் ஆழ்ந்து கடவுளின் குரலை கேட்டு எல்லா விஷயங்களையும் லயித்து கடவுள் என்னும் இயற்கையில் மிதக்கத் தொடங்கும் மனிதர்கள் நிச்சயமாக இந்த மனித பிறவியை எடுத்ததற்காக மிகவும் பெருமைப்படுவார்கள். அந்த விதத்தில் நாம் எல்லோரும் இந்த ஜென்மத்தில் சாயப்பாவிடம் பிரார்த்தனை வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலையை ஏற்றிருக்கின்றோம். இதை சீரும் சிறப்புமாக செய்து முடிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் நம்முடைய அனைவருடைய நோக்கமாகவும் இருக்க வேண்டும். இந்த பிரார்த்தனையை செய்யும் பொழுது நிச்சயமாக மனதளவில் எத்தனையோ குறுக்கீடுகள் வரலாம். ஆனால் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நான் பின்வர கூறக்கூடிய பிரார்த்தனைகளை மனதார கேட்டு மனதார பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அவர்கள் கேட்டது எல்லாம் கொடுக்கப்படும். அந்த வகையில் இன்றைய நாளுக்கான பிரார்த்தனையை பார்ப்போம்.
முதலாவதாக ஈஸ்வரி, இவங்களோட சொந்தக்காரங்க 2 பொண்ணுங்க இருக்காங்க, ரிலேஷன்ஸ். இவங்களோட பேர் வர்ஷா, இன்னொருத்தங்களோட பேர் தர்ஷினி. இவங்களுக்கு செமஸ்டர் வந்துக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து செமஸ்டரில் எந்தவித அரியரும் இல்லாமல் நல்ல பர்சன்டேஜ் மார்க்கை எடுத்து அவங்க கிளியர் ஆகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இதன் மூலமாக இவங்களோட வாழ்வாதாரம் மேம்படணும். இவங்களுக்கு ஏற்ற மாதிரியான வேலையை மிகவும் பொறுப்புடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்று நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சுசானி சோபிகா, இவங்க ஒரு சின்ன குழந்தை தான். இவங்களுக்கு தலைவலியும் இருக்குது, வயிற்று வலியும் இருக்குது. இந்த 2 வலியுமே இருக்கிறதுனால உடம்புல எந்த விதமான உபாதைகளாக இருந்தாலும், எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும், அதற்கு எந்த விதமான காரணங்களாக இருந்தாலும் நிச்சயமா சாயப்பா அவருடைய கையை அந்த பெண்ணின் தலைமையில் வைத்து அந்த நோய்களை எடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக மல்லிகா, இவங்களுடைய மகன் முதல் முறையாகவான்னு தெரில, ஆனால் சபரிமலைக்கு போகிறாங்க. எந்தவித கஷ்டமும் இல்லாமல் அந்த பயணம் இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் இந்த சபரிமலைக்கு யார் யாரெல்லாம் போகிறாங்களோ நிச்சயமாக அவங்க எல்லாத்துக்கூடவும் நம்மளோட சாயப்பாவை இருந்து எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வரணும். எந்தவித கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனும் நடுவில் வராமல் ரொம்ப அமைதியாக போய் சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பொது பிரார்த்தனை, அன்றாட உலகளவில் யார் யாரெல்லாம் செமஸ்டர் எக்ஸாம் எழுதுறாங்களோ, யார் யாருக்கெல்லாம் இந்த செம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிச்சயமாக நான் அரியர் வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நிச்சயமாக சாயப்பா அவங்க படித்தது எல்லாமே அவங்க மனசில் நிற்கும்படியாக செஞ்சு இந்த பேப்பரை கிளியர் பண்ணுற அளவுக்கான மார்க் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் பொதுவாக எக்ஸாம் எழுதுகிறாங்களோ, செம் இல்லாமல் ஸ்கூல்ஸில் எவ்வளோ எக்ஸாம் எழுதுகிறாங்களோ அவங்களுக்கும் எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் அவங்க படித்தது எல்லாமே அவங்களுக்கு தேவைப்படுற அந்த நேரத்தில் அவங்களோட ஞாபகத்தில் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக பிரியான்னு ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, அவங்களோட கணவருக்கு வந்து குடிப்பழக்கம் இருக்கிறது. அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 7 வருஷம் ஆகுது. இந்த 7 வருஷத்துக்கு முன்பிலிருந்தே அவர் வந்து குடிப்பழக்கத்தில் தான் இருந்திருக்காரு. ஆனால் வீட்டில் அதை எதையுமே சொல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் ஆகி ஒரு மாதம் 2 மாதம் கழித்து மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. குடிக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்களை வந்து போட்டு அடிக்கிறது, கஷ்டப்படுத்துறது, துன்புறுத்துறது அப்படின்ற மாதிரி நிறைய கஷ்டப்படுத்தியிருக்கிறாங்க, நிறைய துன்புறுத்தி இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்களோட வாழ்க்கை, இவங்களோட குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி இவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. இந்த 2 குழந்தைக்காகவும் அவங்க இந்த அம்மா வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவரோட குடிப்பழக்கம் நிறுத்தி இவங்களோட வாழ்க்கை மேம்பட செய்யணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது, எவ்வளவோ பேர் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்காகவுமே இந்த கூட்டு பிரார்த்தனையை மிகச்சிறப்பாக நம்ம செய்யணும். எந்த மாதிரி வேண்டணும்னா இவரோட குடிப்பழக்கத்தை சாயப்பா நிறுத்துகிற அளவுக்கு இவரோட வாழ்க்கையில் இவர் அடிமை ஆகணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். ஏன்னா வாழ்க்கையில் வந்து அடிமை ஆகிறதுனா அவங்களோட குடும்பத்தை அவ்வளோ நல்லா பார்த்துக்கணும். இவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறது மூலமாக இவங்களை வந்து தொழிலில் வந்து நல்ல தொழிலையோ இல்லை வேலையிலையோ நல்லா முன்னேறுவதன் மூலமாக இவர்கள் மூலமாக இன்னும் ஒரு 5 குடும்பமோ 10 குடும்பமோ செல்வ செழிப்போட வாழணும். இதற்கான காரண இடையூறுகள் எது இருந்தாலுமே அதை எல்லாத்தையுமே சாயப்பா நிவர்த்தி செஞ்சு நிச்சயமாக அவங்க கூடவே இருந்து இவங்களோட குடும்பத்தை கரை சேர்க்கும் வரை சாயப்பா இவங்க கூட இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக தேவி, இவங்களோட மாமாவுக்கு ரீசெண்டாக ஒரு இடத்துல ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆனதில் என்னாச்சுன்னா ஸ்பைனல் கார்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரினா இவங்களால ஏற்கனவே உங்களுக்கு ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஆனாலும் இப்போது கீழே விழுந்து மறுபடியும் அதே இடத்துல அடிபட்டதுனால இவரால் வந்துட்டு பெயின் ரொம்ப தாங்கிக்க முடியாத அளவுக்கான ஒரு பெயினில் இருக்குது. இவருக்கு எந்த மாதிரியான பிரச்சனையாக அது மாறி இருக்குன்னா, இவரால் வந்து ஒன்று எந்திரிச்சு நிற்க முடியும், இல்லைன்னா படுக்க முடியும், உட்கார முடியாது. இந்த மாதிரியான ஒரு கஷ்டம் இவருக்கு இருக்குது. இவர் வந்து கணினி சம்மந்தப்பட்ட, அதாவது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒரு தொழிலில் தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அதுக்கு உட்காந்து தான் நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் உட்கார முடியல, ஒன்றா நின்றுட்டு வேலை பார்க்கணும், இல்லைன்னா படுத்துட்டு வேலை பார்க்கணுன்னு அந்த ஒரு நிபந்தனை இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் இவர் மட்டும்தான். அதனால் நிச்சயமாக எந்த விதமான வலியாக இருந்தாலும் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சாயப்பா அதை அழகாக கையாண்டு அந்த வலியை எடுத்து இவருக்கு நல்ல ஒரு வாழ்க்கையையும் திருப்திகரமான நிம்மதியான ஒரு வாழ்க்கையையும் தூக்கத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக வைஷ்ணவி, இவங்களுக்கு படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல வேலை செஞ்சாங்க. சில சூழ்நிலைகள் சில காரணங்கள் சம்பந்தமாக இவங்க வந்து அந்த வேலையிலேருந்து நின்றுட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க யாருமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான பிரார்த்தனை வரும்போது தான் நம்மளுக்கு இன்னொரு விஷயம் தெரியுது. நிச்சயமாக எத்தனையோ இடத்துல எத்தனையோ பெண்களும் கல்யாணமான பெண்களும் வந்துட்டு நிறைய இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நிறைய அன்கம்ஃபர்டபுளான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதை வெளியில் சொல்லவும் சொல்லாமல், ரெண்டாவது அவங்களோட குடும்பத்துக்காகவும் ஓடி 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 வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே நடக்கக்கூடாது. அவங்க வந்து அன்கம்ஃபர்டபுளாக எந்த ஒரு இடத்துலையுமே ஃபீல் பண்ணிடவே கூடாது. எல்லா இடத்துலையும் சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும்னு சொல்லி வேலை செய்யக்கூடிய எல்லா பெண்களுக்காகவும் இந்த ஒரு பொது பிரார்த்தனையாக இது மாறுது.
நிச்சயமாக வைஷ்ணவின்ற அந்த பொண்ணுக்காகவும் அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட உலகத்தில் எத்தனை பெண்கள் எவ்வளவு வேலைகள், எவ்வளவு கஷ்டமான வேலைகளையும் செஞ்சிட்ருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய பதவிகள்லையும் இருக்கிறாங்க. நிச்சயமாக அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நிறைய அவமானங்களை தாண்டி தான் வந்திருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல ஆணாதிக்கம்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த பெண் வேலை செய்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு எந்த விதமான தேவையும் இல்லைன்னா கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஆனால் அதை தாண்டி வராங்கன்னா அவங்களோட குடும்பத்தோட கஷ்டத்துக்காக தான் வராங்க. சில பெண்கள் சாதிக்கணுன்ற அந்த ஒரு மைண்டில் வராங்க. ஆனால் இருந்தாலும் அன்றாட வாழ்க்கையில் பெண்கள் வேலை செய்யும் இடத்தில் படுற கஷ்டங்களுக்கு நிவாரணமாக சாயப்பா ஒரு விஷயத்தை செய்யணும். நிச்சயமாக அவங்களுக்கு அசௌகரியமான எந்த விதமான சூழ்நிலையும் அவங்க வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக என்ன பிரார்த்தனை இருக்குன்னா, கவிப்ரியா இவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பிரச்சனை இருக்குது. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் சிசு உண்டாகலைன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இவங்களுக்கு இன்னும் கூடிய விரைவில் வரக்கூடிய நாட்களில் ஏதாவது ஒரு விதம் மூலமாக சாயப்பா இவர் முன்பே காட்சி அளித்து குழந்தை வரம் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக அந்த சாயப்பாவே குழந்தையா பிறக்கணும். அந்த குழந்தை சமூகத்திற்கு எந்த விதமான சீர்கேடுகளும் நடக்காத அளவுக்கு நடந்துக்கிட்டு அந்த குழந்தை அவ்வளவு பெருமையாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், ஊர் போற்றும் நல்லவனாக வாழ வேண்டும்னு நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இதில் வந்து இன்னொரு பொது பிரார்த்தனை இருக்குது. என்னென்னா, எந்த குழந்தை பிறந்தாலுமே சமூகத்திற்கு சீர்கேடு வராமல் இருக்க மாதிரியான ஒரு குழந்தையாக வளரணும்னு சொல்கிறோம். நிச்சயமாக இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எத்தனையோ பெண்களாலும் ஆண்களாலும் இந்த சமூகம் வந்து சீர்கேடுக்கு ஆளாகிறது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கே நிறைய விஷயம் நம்மளை சுற்றி நடந்துட்டு இருக்குன்றது நல்லாவே தெரியும். இப்போ கூட கோயம்புத்தூரில் ஒரு இஷ்யூ நடந்தது. நிச்சயமாக அவங்களோட அம்மா அப்பா அவங்கள நல்லா வளர்த்தலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வரும். அதை தாண்டி அவங்க எல்லாருமே தெய்வத்தின் வழியில் சென்றிருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்காது. அப்படி இருக்கும்போது சாயப்பா அந்த ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதுல இருந்தே சாயப்பாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக அந்த குழந்தை வந்து எந்த விதமான சீர்கேடுகளுக்கும் ஆளாகி இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்ம அனுதினமும் வைக்கக்கூடிய மிகப்பெரிய பொது பிரார்த்தனையாகவும் இருக்குது. இதை எல்லாருமே மைண்டில் வச்சுட்டு இந்த பிரார்த்தனையை பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் அவ்வளவு நல்ல விதமாகவும் நல்ல தோற்றத்துடனும் நல்ல கேரக்டரோடவும் பிறக்கணும், நல்ல சுபாவத்தோடவும் பிறக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பர்த்டே, வெட்டிங் டே கொண்டாடுறவங்க எல்லாத்துக்குமே சாயப்பாவோட பிளெஸிங்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரார்த்தனை, இந்த கூட்டு பிரார்த்தனை வைக்கக்கூடியவங்களுக்கு சீக்கிரமே நடக்கலை அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் நடக்க செய்யும். நிறைய பேர் சொல்கிறீங்க கம்யூனிட்டி போஸ்ட்டில் எனக்கு அந்த மாதிரியான போஸ்ட்டே வரல அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக நான் இன்னொரு வாட்டி ஒரு 3-4 வாட்டி போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை தாண்டி அதில் வந்து போஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். சேனல் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள போஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் வந்துட்டு அந்த போஸ்ட் இருக்கும். அதுக்கு கீழே நீங்கள் உங்களோட ப்ரேயரை கமெண்ட்டாக போடுங்க. அது மட்டும் அல்லாமல் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் பிரார்த்தனை வைக்கிறீர்களோ அவர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் இந்த ஆடியோவை கேட்டு இதன் மூலமாக அவங்களோட பிரார்த்தனையும் நிறைவேற்றி மற்றவர்களுக்காகவும் அவர்கள் பிரார்த்தனை செய்யும் போது நிச்சயமாக அவர்களுடைய பிரார்த்தனையும் இன்னும் வலுப்பெற்று மிக எளிதாக நடந்து முடியும். ஏனென்றால் நம்முடைய குடும்பத்திற்குள் அவர்களும் வருகிறார்கள் என்பதனால். அது மட்டும் இல்லாமல் உலகளாவிய குழந்தைகள் யார் யாரெல்லாம் ஒரு வாய் சாப்பாடுக்காக கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்காகவும் ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுக்கலாம். இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்குதோ எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆசீர்வாதம் சாயப்பா எல்லா இடத்திலும் சென்று ஆசி வழங்குவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் குடிப்பழக்கம், கடன் பிரச்சனை, இதில் இருந்து எந்தெந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சாயப்பா அதை சமாளித்து அந்த குடும்பத்தை அதிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கேட்கக்கூடிய ஒவ்வொருத்தவர்களுடைய மன கோரிக்கைகளும் சாயப்பா நிறைவேற்றி தருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.